DNG CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். இது இந்தியாவிலேயே மிகப்பெரிய குதிரை மற்றும் ஒட்டக சந்தையான புஷ்கர் சந்தைங்க. சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்வாரி, கத்தியவாரி குதிரைகள் எல்லாமே விலை உயர்ந்த குதிரைகள்ங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கு தனியாக பட்டி போட்டு அந்த பட்டிக்கு மேலே டென்ட்டு போட்டு சாமியானா போட்டு பார்த்துக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. மார்வாரி, கத்தியவாரி குதிரைகள் இங்கே அளவுக்கு அதிகமாக வருங்க. நம்ம தமிழ்நாட்டில் அந்தியூர் சந்தை மாதிரி இது ஒரு 4 மடங்கு பெரிய சந்தைங்க. பாருங்கள், மார்வாரி குதிரை குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா தாயோடு வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஊருக்கும் இங்கே ஊருக்கும் விலை வித்தியாசங்கள் பெரும்புடியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பேசினோம்னா நல்லாவே வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. போக்குவரத்து வசதி சந்தையிலே அங்கங்கே டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸே இருக்குதுன்னா பார்த்துக்குங்க. அண்ணா பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்ரமு, பஞ்சாப் சங்ரூர் பகுதியை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட நுக்ரா குதிரைகளை விற்பனைக்காக கொண்டு வந்தார். வாங்க அவரோட பதிவை பார்க்கலாம். குதிரை வாங்கணும்னு நினைக்கிறவங்க காணொலியோட இறுதியில் தொடர்பு எண் இருக்குது, அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அண்ணா ஹிந்தியில் பேசுவார், நம்ம தமிழாக்கம் பண்ணி போடுறோங்க, பாருங்க.
नमस्ते भैया, तुम्हारे नाम?
नमस्ते भाई साहब, मेरा नाम साबर है भाई,
அண்ணா வணக்கம், உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் சபருங்க, பஞ்சாப்.
तो आप किधर से आया?
पंजाब से आए भाई साहब, जिला संगरूर।
पंजाब संगरूर। ओ तुम्हारे हाथ को कौन से ब्रीड है?
ये हमारे हाथ में भाई साहब नुकरा ब्रीड है।
நான் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற சங்ரூர் பகுதியிலேருந்து வந்திருக்கேங்க. என்னோட கையில் நுக்ராங்கிற ரக குதிரை இருக்குங்க.
ओ कितना उम्र है?
उम्र इसका हो गया भाई साहब 4 दांत, यानी 3.5-4 साल के करीब।
ठीक है, वो भेजने के लिए आया।
हाँ हाँ हाँ, सेल के लिए लेके आए भाई साहब।
वो प्राइस कितना है?
प्राइस इसका भाई साहब 2.5 लाख रुपया, 2,50,000 रुपया।
2.5 लाख मतलब इंग्लिश में बोलो। 2,50,000।
இதனுடைய வயது சரியாக 3.5 வயசு ஆகுதுங்க. நுக்ரா ரகம். இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 2.5 லட்சம் சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ओ छोटा बच्चा का उम्र कितना है? सब नुकरा है।
ये 5 महीने का है भाई।
இந்த குட்டி குதிரையும் நுக்ரா ரகத்தை சேர்ந்தது, 5 மாதம் ஆகுது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா ஆகுதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியாக 5 மாதம் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் நுக்ராவை சேர்ந்த பெண் குதிரைங்க. இதனுடைய வயது சரியாக 3 ஆகுது அப்படிங்கிறாங்க. ஷேர் அப்படிங்கிறவர் வளர்த்திட்டு இருந்தாராமாங்க. அந்த குதிரையிலேருந்து பிறந்த குட்டி தான் இது. நல்ல லைனேஜ் அப்படின்னாங்க. இதனுடைய விலை வந்து சரியாக 2 லட்ச ரூபா அப்படின்னாங்க.
ट्रांसपोर्ट भी कर सकते हैं सब india में।
हाँ हाँ हाँ, ट्रांसपोर्ट ऑल india ट्रांसपोर्ट कर रहे हैं।
இதுக்கு பார்த்துக்கிட்டோம்னா போக்குவரத்து வசதி ஆல் india, india முழுக்க எங்கே வேணால் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
वो कौन सा ब्रीड है? वो ब्लैक वाला?
ये प्योर मारवाड़ी में है जी।
वो प्योर मारवाड़ी।
हाँ जी हाँ जी।
இது பார்த்துக்கிட்டோம்னா சுத்தமான மார்வாரி ரக குதிரைன்னு சொன்னாங்க. இந்த குதிரையும் ஒரு நல்ல லைனேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரத்னக்கர் அப்படிங்கிறவரோட குதிரையிலிருந்து வந்ததாக சொன்னாங்க. இதனுடைய விலையை கேட்டதும் எனக்கு தலையே சுற்றிருச்சுங்க. 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த குதிரையை. அண்ணன் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு ஆன ஆண் நுக்ரா குதிரைங்க. இதனுடைய விலையும் வந்து பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புலிக்கு பயன்படுத்துறதுக்கு அருமையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜ் உள்ள குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்ககிட்ட இருக்கிற குதிரைகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரையில தெரிகிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு குதிரை வாங்கிக்கலாம். போக்குவரத்து வசதியும் தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பண்ணிக்கலாங்க.
மறக்காமல் எங்கள் DNG கிரியேஷனுடைய முகநூல் பக்கம், அதாவது ஃபேஸ்புக் பக்கத்துக்கு ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க.